அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நிகழ்கலையில் ஒயிலாட்டத்தை பற்றி படிக்கவிருக்கிறோம். ஏற்கனவே காவடியாட்டம், கரகாட்டத்தை பற்றி வீடியோவாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோட லிங்க் நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒயிலாட்டத்தை பற்றி படிக்கவிருக்கிறோம். இந்த ஒயிலாட்டம் எப்படி ஆடுவாங்க பார்க்கலாம். ஒரே நிற துணியை தலையில் முண்டாசு போல கட்டிக்கொள்வர். ஒரே நிற துணியை பார்த்திங்கன்னா முண்டாசு போல் தலையில் வந்து கட்டிக்கொள்வர். அடுத்து காலில் சலங்கை அணிந்து கொள்வர். அடுத்து பார்த்திங்கன்னா கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கு ஏற்ப வீசிக்கொண்டு ஒயிலாக ஆடும் குழு ஆட்டமே ஒயிலாட்டமாகும். அதாவது ஒரே நிற துணியை வந்து தலையில் முண்டாசு போல கட்டிக்கொள்வர். காலில் பார்த்திங்கன்னா சலங்கை அணிந்து கொள்வர். கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கு ஏற்ப வீசிக்கொண்டு ஒயிலாக ஆட்டும் ஒரு குழு ஆட்டம். சரிங்களா? இது வந்து ஒரு குழு ஆட்டம். குழு ஆட்டமே ஒயிலாட்டமாகும். ஒயிலாட்டத்தை இரு வரிசையாக நின்றும் ஆடுகின்றனர். அடுத்து பார்த்திங்கன்னா ஒருவருக்கொருவர் இடம் விட்டு விலகி நின்று ஆடும் இந்த ஒயிலாட்டத்தை பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவதே வழக்கத்தில் உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே குழுவில் வயது முதிர்ந்தவர்களும் இளைஞர்களும் இணைந்து ஆடுவதும் உண்டு. இந்த ஒயிலாட்டத்தை ஒரே குழுவில் வயது முதிர்ந்தவர்களும் இளைஞர்களும் இணைந்து ஆடுவதும் உண்டு. அடுத்து ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒயிலாட்டத்தில் எவ்வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன என்றால் குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள். சரிங்களா? அடுத்து ஒயிலாட்டம் உணர்ச்சிக்கேற்ப பாட்டின் சந்தமும் சந்தத்திற்கு ஏற்ப ஆட்டத்தின் இசையும் மாறி மாறி மனத்தை ஈர்க்கும். இதில் கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது தனி சிறப்பானது ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.